ஒரு 40-45 வருஷத்துல இங்க இருக்கக்கூடிய நீங்க சொல்றீங்களா சோ கால்டு அரசியல் தலைவர்கள் ஒண்ணுமே சொல்லுன்னு சொல்லி எவ்வளோ செஞ்சிருக்காங்க, நமக்கு தெரியல. எல்லாத்துலையும் அவநம்பிக்கை. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அவநம்பிக்கை. வாட்ஸ்அப்பில் ஏதாவது இளவு ஐட்டம் வந்துச்சுன்னா உடனே ஃபார்வர்ட், நல்ல செய்தி வந்தால் நோ ஃபார்வர்ட். இந்த வயசுல தவறான விஷயங்கள் தான் நம்மளை ஈர்க்கும். அதுதான் இந்த வயசு. தப்பு ஒன்றும் இல்லை, தவறான விஷயங்களோட ஈர்க்கலாம். ஆனால் தவறு எது, சரி எது, என் ப்ரையாரிட்டி எது, எது எனக்கு வேணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வேணாங்கிறது தானா போயிடும். வேணுங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. நாம தான் வேணுங்கிறத தேடவே மாட்டோமே, வேணாதது தான் தேடுவோம். நம்மகிட்ட என்ன இருக்குன்னு நம்ம பார்த்ததே இல்லை, இல்லாததான் பார்ப்போம். யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லார்ட்டையும் ஒரு பட்டியல் இருக்கு. நம்மகிட்ட என்ன இல்லை அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கு. இருக்கா? முதல் விஷயம், ஏற்ற வீட்டுக்காரங்க அளவுக்கு எங்கிட்ட காசு இல்லை. அவங்க அப்பா நல்லா படிச்சிருக்காரு, நம்ம வீட்டில் அப்படி படிப்பு சூழ்நிலை இல்லை. அவளுக்கு பாரு என்ன ட்ரெஸ் போட்டாலும் அப்படி தான் இருக்குது, நமக்கு என்ன கலர் போட்டாலும் செட் ஆகலை. எல்லாம் படிப்பேன், ஆனால் கரெக்டாக பரீட்சைக்கு போயில மறந்து போயிடும். நம்மகிட்ட என்னெல்லாம் இல்லைன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. உங்கள் எல்லாட்டையும் இந்த லிஸ்ட் இருக்கு. என்னைக்காவது உங்ககிட்ட என்ன இருக்குன்னு ஒரு லிஸ்ட் இருந்துச்சா? Have you ever thought about it? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? மொதல் விஷயம், உசுர் இருக்கு. நிறைய பேர் பிறந்த போய் செத்துட்டான் தெரியுமா? நிறைய பேர் இல்லை. இந்த ஒருத்தன் செத்துருப்பான், இந்த கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் செத்துருவான், ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் ஒருத்தன் செத்துருப்பான். உசுர் இருக்கு, அற்புதமான குடும்பம் இருக்கு, அற்புதமான அப்பாக்கள் இருக்காங்க, அம்மாக்கள் இருக்காங்க. நிறைய பேருக்கு அதுவே இல்லை. அதிகமா பேசலைனாலும் தங்கச்சிக்காரி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாசத்தோட பாக்குற ஒரு அண்ணன் இருக்கான். Men are non expressive guys. ஏதோ போன்ல கோவமா திட்டாலும் கூட அப்புறமா அதே சாரிப்பா மனசுல வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போற ஒரு தோழன் இருக்கான். The world is beautiful. ஏன் இவ்வளவு அவநம்பிக்கையோட அதை பாக்குறீங்க? பூரா பையலும் கேட்டு செய்யத்தான் நினைக்கிறான்னு ஏன் பாக்குறீங்க? ஆணும் நல்லவன் தான் முதல்ல நம்புங்க. உங்க வீட்டுல உங்க அப்பா நல்லவர் தானே? ஆமாவா இல்லையா? உங்க வீட்டுல அண்ணன், அப்ப பக்கத்து வீட்டு பையனும் நல்லவன் தான், சரிதானே? அதுனா உங்க வீட்டுல இருக்கவன்லாம் நல்லவன், மற்றவன்லாம் கெட்டவன், இப்படிதான் பக்கத்து வீட்லயும் சொல்றாங்க. ஆணும் பெண்ணும் வேறு வேறு இல்லை, வேறு வேறு சக்தி எவ்வளவு மட்டும்தான். இந்த பயலுக்கு குறுகுருன்னு பாக்குறாங்க இல்ல? எவ்ரி அதர் கேர்ள் கம்ப்ளைண்ட்ஸ். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆணுக்கு அப்படிதான் பார்க்கவே தெரியும். ஒரு ஆணை நீங்கள் பார்ப்பது போல ஒரு பெண்ணை ஆணால் பார்க்கவே முடியாது. நீங்க அவனை தான் பாக்குறீங்கிறது அவனுக்கு தெரியாது. அந்த லூசு போய் அது தெரியாமலே உங்க பின்னால சுத்துவான். Women have a wider view, men have a tunnel view. This is science. எல்லாத்தையும் சயின்ஸாவும் பாருங்க. வெறும் இந்த அப்படி சினிமேட்டிக்காவே பார்க்கறதுனால தான். ஓகே, ஒரு பையன் இப்படி பார்க்கறான், உடனே அவன் ஓகே நம்ம மேல பயலுக்கு 10 பேர் பார்க்கறாங்க. இப்ப 10 பேருக்குமே நம்மளை பிடிச்சிருக்கே, நம்ம பேரழகி, உன் அறிவு மேல எனக்கு மரியாதை இருக்குன்னு சொல்றான் பாரு, அவன் தான் உனக்கான ஆம்பளை. Is right.
அப்படி ஒரு பொண்ணை தான் பசங்களுக்கு பிடிக்கும். Every other matrimony asks for a educated girl. ஏன்? பச்சை பொண்ணுக்கு தான் நல்லது கெட்டது தெரியும்னு மனுஷன் நம்புறான். நீங்களே தானே நம்புறீங்க. பெங்களூரில் வேலை பார்க்கும் உயரமான சிகப்பான அப்படிலாம் சொன்னாலுமே கூட முதல்ல வர்றது படிப்பு தான் இல்லையா? அப்போ ஆணுக்கு படிப்பு முக்கியம்னா பெண்ணுக்கும் படிப்பு முக்கியம். ஆண் வேறு பெண் வேறுலாம் ஒன்றும் கிடையாது. ஆணும் பெண்ணும் ஒன்னாலாம் கேட்டீங்களே, எப்போ ஒன்றும் இல்லை, எப்போதுமே ஆணும் பெண்ணும் ஒன்று தான். நடுவில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஆண் வேற பெண் வேற, அப்படிலாம் கிடையாது. ஆண் ஒரு பெண்ணுக்கான ப்ரொடெக்டர் தான். ஆணோட ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அதுதான். உங்களே சும்மா லேசாக முறைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய பையன் கூட நீங்கள் எங்கேயோ அனாமத்தா நிற்கிறப்ப சம்பந்தம் இல்லாமல் எவனோ ஒருத்தன் வந்தா ஏய் போடா அப்படின்றான். அவன் நிற்பாங்க வந்து, அவன் வில்லன் தான் அந்த இடத்துல, அவன் ரோல் ஹீரோ. அவன் ஒன்றும் செய்ய போறதில்ல, பண்ணுவான். அதுக்கால் டன்னல் வியூமா. நம்ம காடுகளில் வாழ்ந்தவர்கள். நம்முடைய ஆரம்ப கால தொழில் என்பது வேட்டை. ஆண் போய் வேட்டையாடுவான், பெண் அந்த வீட்டை நிர்வாகம் பண்ணுவான். That's why women are multi talented. ஆண் வந்து மல்டி டேலண்டட் கிடையாது. ஆண் வந்து சிங்கிள் ஓரியன்டேஷன், அவனுக்கு ஒரு விஷயம் தான் ஒரு நேரத்தில் பண்ண தெரியும். பெண் அட் அ டயத்தில் மல்டி டாஸ்கிங் அவங்களால பண்ண முடியும். பெண் காடுகளில் வீட்டு நிர்வாகம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆண் வேட்டையாடுதல் அவருடைய தொழிலாக இருந்தது. ஆணுடைய வேலை மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய அந்த ஒரு இரையை குறி வைப்பாங்க. அதில் இருக்க மரத்தை தவிர்த்து, கிளையை தவிர்த்து, இலையை தவிர்த்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய பறவையை மட்டும் குறிப்பாக தட்டிக்கணும். ஸோ அவனுடைய பார்வை இப்படி தான் இருக்கும், குரு குருன்னு தான் அவன் பார்ப்பான். அது அவன் டிசைனே அப்படித்தான். திட்டாதீங்க பாவம். ஆணுக்கு உங்களை மாதிரி பார்க்க தெரியாது. பெண்ணுக்கு வந்து வைடர் வியூ. அவங்க ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு அகல பார்வை அவர்களுக்கு உண்டு. ஒரு பக்கம் ஒலை கொதிச்சுட்டு இருக்கும், ஒரு பக்கம் இப்படி அரைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. புள்ள எங்கே இருக்கு, பாம்பு பட்டு வருதா, வீட்டில் என்ன நடந்துன்னு அப்படியே பார்த்துட்டே கை அடிபடாமல் வரத்துருவாங்க. அதே டோனில் தான் பக்கத்தில் இருக்க பொட்டி கடையை பார்க்குற மாதிரி நீங்கள் அவனை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த பயலுக்கு பாவம் தெரியாது. அப்படியே அந்த பிள்ளை என்னை பார்க்கவே மாட்டேங்க மாப்பிள்ளை எல்லாட்டையும் சாயந்தரம் சாயந்தரம் அழுவான். அப்புறமா ஒரு நாள் என்னைக்கோ ஒர்க் அவுட் ஆகி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா, அடே 5 வருஷமா நான் உன்னை தாண்டா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நன்றி. தமிழ்நாடாமா தண்ணி கொடுக்குறீங்களே தான் கேட்டேன். நன்றிம்மா. அப்போ இந்த சயின்ஸை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். உடனே ஒரு ஆண் பார்க்கிறதே ஒரு காதலாகத்தான் பார்க்கிறான்னு உடனே தீர்மானத்துக்கு வர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. It's tunnel view. எப்படி எதற்கா உங்க அப்பா கொஞ்சம் கவனிச்சுன்னா உத்து தான் பார்ப்பார். பெண்கள் இப்படி அகல பார்வையில் பார்ப்பாங்க. நீங்கள் டெலிவிஷனில் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மேல் ஆங்கர்ஸ்லாம் இன்னும் கூட கொஞ்சம் குறுகுறுன்னு அப்படி தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஆணுக்கு வந்து அந்த மீடியா அந்த ஸ்க்ரீனை பார்ப்பாங்க, டெலிப்ராம்ப்டர் ஓடுறது இப்படி தான் பார்ப்பாங்க. பெண் கொஞ்சம் அகல பார்வையில் பார்ப்பாங்க. பெண் is multi tasking, மென் வந்து ஒரே ஓரியன்டேஷன் தான். ஆண் வந்து ஒரு கையில் டீயையும் நான்